அருமாங்கள பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்க வேண்டும் அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். ஒரு வீட்டில் ஒரு கஷ்டம் என்று சொன்னால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை கொண்டு போய் அடமானம் வச்சு அந்த குடும்பத்திற்கு தேவையானதை நிவர்த்தி செய்வார்கள் என்று பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்தனே என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால், அந்த வீட்டில் வந்து ஒரே கொண்டு போய் பேங்க்ல போய் இருக்கிற நகைகளை, ஜாமான்களை, பண்ட பாத்திரங்களை அடகு வச்சுக்கிட்டே ஒருத்தன் இருந்தான்னா அவனை நம்ம என்ன சொல்லுவோம்? இவனுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையாப்பா, என்ன இவன் குடும்பத்துக்காக இருப்பான் போலயே, இதுதானே வாதமா பேசிக்கிட்டு இருப்போம். ஆனா ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தையே கொண்டு போய் அடகு வச்ச கேவலத்தை எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? அந்த கேவலத்தை செய்தவன் பெயர் Chandrasekhar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவின் கஜானாவில் இருக்கக்கூடிய தங்கத்தை கொண்டு போய் வேர்ல்டு பேங்க்ல அடகு வச்சு கட்ட வட்டியை கட்டி பணத்தை வாங்கி அவங்க சம்பளம் எடுக்கிறாங்க, காசு ஆட்சி நடத்துறாங்க. இதெல்லாம் மிக சில பேருக்கு இதை நம்புவதற்கே சங்கடமாக இருக்கிற அப்பொழுதெல்லாம் நான் வரலாற்று மாணவனாக நான் படித்துக் கொண்டிருக்கிறேன். கல்லூரியில வரலாற்று மாணவன் நான். அந்த இதெல்லாம் அப்படியே நாங்கள் லைவா எடுத்து சுட சுட செய்திகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் ஆச்சரியமா இருந்தது. என்னடா இது, வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் ஒரு நகை, தாலி, கஷ்டத்துக்கு நகைகளை கொண்டு போய் அடகு வச்சு வாங்குறத பார்த்துருக்குறோம். ஆனால் ஒரு அதெல்லாம் சரி பண்றதுக்கு ஒருத்தனை பிரதமராக கொண்டு வந்து அவன் கொண்டு போய் நாட்டோட இதை போய் வெளிநாட்டில் டன்னு டன்னா கொண்டு போய் அடகு வச்சு காசை கொண்டு வந்து என்ன செய்கிறாங்க? அடகு வைக்கிறாங்கன்னு தெரியும், அதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. அப்போ அதுக்கு முன்னால வரைக்கும் ஆட்சி நடத்தினது யாரு அப்படின்னு கேட்டால் வி பி சிங் அவர்கள். குறைந்ததுதான் பதினோரு மாசம் மிகப்பெரிய சாதனைகளை செய்தார். அதுக்கு முன்னாடி ஆட்சி நடத்தின யாருன்னா காங்கிரஸோட ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்திக்கு பிறகு ராஜீவ்காந்தி போவர் சூழல்ல சிக்கின பிறகு வி பி சிங் வராரு. வி பி சிங் வந்த பிறகு அவர் மண்டல் கமிஷனை கையில் எடுத்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் இழிவுபடுத்தி கொண்டிருந்தக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீடை அமுல்படுத்திய ஒரே காரணத்திற்காக அவரை வீட்டுக்கு அனுப்பினார்கள். அதோட பாதகம் ராஜீவ்காந்திக்கு தொண்ணூத்தி ஒன்னில் வந்து சேர்ந்து விட்டதோ என்னவோ, யாரு கண்டார்கள்.
ஆனாலும் அறுபத்தி நாலு எம்பிக்களை பிரிச்சு கொண்டு வந்து Chandrasekhar வந்து திருப்பி ஆட்சி நடத்திட்டான். ஆட்சிக்கு வந்த உடனே நம்ம நரேந்திர modi என்ன பண்ணார், நேரடியா அதிகாரத்துக்கு வந்த பிறகு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தலைவரோட தலைவர் ராஜபக்சேயும் கூட்டு வந்தான் பார்த்தீங்களா? வந்து காலில் விழுந்து மண்டப வாசல்ல முட்டி முட்டி தலைகீழ தானே போய் பதவி ஏற்றாப்ல. அதுக்கு பிறகுதானே மக்கள், இந்திய மக்கள் தலையில இடி விழுந்தது. கேஸ் விலை, பெட்ரோல் விலை, சுங்கச்சாவடிகள், கேள்வி கேட்பார் இல்லாத பிரைவேட் ரயில்வே ஸ்டேஷனை விற்று, விமான நிலையத்தை விற்று, கடைசியில் எங்க கொண்டு வந்து விட்டுருக்கான்னு பார்த்தீங்க, இருக்கிற முதலாளிகள்லாம் ஓட விட்டு எல்ஐசியை கொண்டு போய் விற்று. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? Chandrasekhar உக்கு இவருக்கு ஏன் ஒப்புமை பண்றேன்னு சொல்லி இவன் தங்கத்தையே கொண்டு போய் விற்றான். நாம் எழுபத்தைந்து ஆண்டுகளாக மக்களுக்காக பரிணமிக்கப்பட்ட எல்லா சொத்துக்களையும் வித்து ஆட்சி நடத்தக்கூடிய நபர் இந்த modi. ரெண்டு ஒண்ணு, இது ஆர் எஸ் எஸ், அது பாப்பா. சரி, அப்படியெல்லாம் வித்து ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய சூழல்ல வந்து எந்த எம்எல்ஏக்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் இருக்கப்பட்டதா, எம்பிக்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படாமல் இருந்ததா, உங்களுக்கு சம்பளம் இல்லாமல் இருந்ததா? நீங்கள் அது போக என்ன சொல்ல வந்தீர்கள்? உலக வங்கிக்கு கொடுக்கக்கூடிய கடனை கடன் காட்டி இருக்கிற தங்கத்தையும் கொண்டு போய் வித்தீங்க. அப்போ இப்ப இருக்கக்கூடிய bjp ஆட்சிக்கு வந்த பிறகு அமைச்சர்களாக இருந்தார்கள் இல்லையா, மிக முக்கியமான ராஜ்நாத் சிங், இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆள்கள் எல்லாம் bjp வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மந்திரிகள் எல்லாம் அப்ப Chandrasekhar ஆட்சியிலும் இருந்தார். அப்பதான் இங்க வந்து ராஜீவ்காந்தி படுகொலை நடந்தது. அந்த தேர்தல் முடிவுல தான் ராஜீவ்காந்தி படுகொலை நடக்கும்போது நம்மால் தான் பிரதமராக இருந்தார். இது வந்து ஒரு புதிய செய்தி. ரெண்டு பேருக்கும் ஒப்புமைகள். எல்லாம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் கொண்டு போய் வித்தாம்னா இவன் கொண்டு போய் நாட்டோட தங்கத்தையே விட்டு நமக்கு ஆட்சி நடத்துவாங்க, கஜானா இருப்பாங்க, இந்தியா வளர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம நம்பணும். கடைசியில் தொண்ணூத்தி ஒன்னில் என்ன நடந்தது என்று சொன்னால், உலக பொருளாதார மயமாக்கல் விரிவாக்கப்பட்டது. அதுவரை பஞ்சசீல கொள்கை கடைபிடிக்கப்பட்டு வந்திருந்தது, நசுக்கப்பட்டது, அழிக்கப்பட்டது. பிரதமர்கள்னா எல்லாம் ஒன்று போல் நாம் நினைத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த செய்தியை நான் பதிவிடுகிறேன். தங்கம் விற்றவன் இன்று தங்கம் தங்கம் போல் குருவி போர்ப்பது போல் சேர்த்து வைத்த பொதுத்துறை நிறுவனங்களெல்லாம் விட்டு தின்று கொண்டு இருக்கக்கூடிய போல் நாம் மீண்டும் ஆட்சியாளராக தேர்ந்தெடுக்க மாட்டோம் என்று நம்புகிறோம். அடுத்த மாதம் முதல் வாரத்தில் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே.